உடைய என்டிஏ வாக்கு சதவீதத்தையும் அதிமுக தலைமையிலான கூட்டணி வாக்கு சதவீதத்தையும் ஆட் பண்ண ஒரு முப்பது முப்பத்தொன்னு இடத்துல நாம திமுக தலைமையிலான கூட்டணியும் ஓவர் டேக் பண்றோம் முப்பது முப்பத்தொன்னு சரியா தெரிலீங்களா தேர்ட்டி ஆர் தேர்ட்டி ஒன் பட் அது வந்து ஒரு பேச்சு அமையாது காரணம் மக்கள் வாக்களிக்கும் பொழுது ஒரு ஒரு கூட்டணியும் பார்த்து வாக்களிக்கிறாங்க ஏன்னா நாம தேர்தலுக்கு முன்பே மக்களுக்கு மூன்று ஆப்ஷன் தமிழ்நாட்டில் இருந்துச்சு இவங்களுக்கு யார் ஓட்டு போடுறீங்க இவங்களுக்கு யார் ஓட்டு போடுறீங்க இவங்களுக்கு யார் ஓட்டு போடுறீங்க ஸோ வாக்கு செலுத்திய பிறகு நம்ம ரெண்டு பேர் சேர்ந்துருந்தால் எப்படி இருக்கும் அவங்க சேர்ந்துருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி ஒரு யூகத்தின் அடிப்படையிலான கேள்வி ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு கூட்டணியும் பார்த்து தான் அவங்க ஓட்டு போட்டாங்க அதனால் இன்னைக்கு சேர்ந்திருந்தால் முப்பது முப்பத்தொன்று ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிறத தாண்டி இருவரும் ஏதோ ஒரு காரணத்திற்காக சேரவில்லை என்பதுதான் உண்மை அதுதான் மக்கள் மன்றத்தில் இருந்துச்சு மக்கள் அதெல்லாம் பார்த்து தான் இண்டிவிஜுவலாக ஓட்டு போட்டாங்க

இன்னைக்கும் தென் மாநிலத்தில் முதல் இலக்கு பாரதிய ஜனதா கட்சி எங்கே செல்ல வேண்டுமோ தேசிய ஜனநாயக கூட்டணி எங்கே செல்ல வேண்டுமோ அங்கே ரீச் என்னை குறிப்பாக அதிமுக வாக்கு வங்கி கன்னியாகுமரியில் பாருங்க கன்னியாகுமரியில் ஆரம்பிச்சு திருநெல்வேலிக்கு வாங்க எல்லா இடத்துலையும் பாருங்க எந்த கட்சியும் குறை சொல்ல விரும்பலாம் தமிழகத்தை பொறுத்தவரை மூன்று முனை போட்டி இரண்டு முனை போட்டியாக மாறணும் இரண்டு முனை போட்டியாக மாறும்பொழுது மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பு தென் மாவட்டத்தில் சாத்தியம் இன்னைக்கு அது நடந்திருக்கு கடுமையாக உழைச்சிருக்கிறாங்க தென் மாவட்டத்தில் நேர்மையான அரசியலை பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்துட்டு போயிருக்கு நைனாரண்ண தோக்கடிக்கணும்னு ரெண்டு அமைச்சர் போய் நைட் உட்காந்து யாரும் பணம் கொடுக்கல பாரதிய ஜனதா கட்சியில் அந்த மாதிரி அதனால் வருகின்ற காலத்தில் நிச்சயமாக மக்கள் அந்த வெற்றியை கொடுப்பாங்க நாங்கள் செல்லக்கூடிய பாதையில் ஒழுக்கமாக இதே மாதிரி அரசியலை செய்து கொண்டு செல்லணும் என்பது மக்கள் சொல்லியிருக்கக்கூடிய செய்திங்கண்ணா

அதனால் இதையெல்லாம் நாங்கள் கவலைப்பட போவது கிடையாது எங்களுடைய பயணத்துல இதெல்லாம் ஒரு மைல் தான் பாக்கிறோம் முதல்ல பதினேழு பர்சன்ட் தாண்டு அப்புறம் முப்பது பர்சன்ட் போங்க அதனால இதை பாட்டு நாங்கள் எதற்கு வருத்தப்படணும் இப்போ அண்ட்ரஸ் தேவை பண்ணலனா நான் சொல்ற கட்சி பேர்லாம் நோட் பண்ணிக்கங்க தமிழகத்தில் இத்தனை கட்சிகள் திமுக காங்கிரஸ் விசி கே கம்யூனிஸ்ட் கொங்கு கட்சி அதை தாண்டி ஒரு ஒரு ஊரா போங்கண்ணா இத்தனை கட்சிகள் சேர்ந்து இந்தியா இவர்கள் ஒன்றாக இணைந்து பாரதிய ஜனதா கட்சி பெற்ற எம்பியூட்டி கூட்டணி விடுங்க நாங்கள் இந்தி கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரக்கூடாது என்று தடுப்பதற்காக இவ்வளவு பெரிய கூட்டணி அமைச்சாங்க அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய மொத்த எம்பி இருநூத்தி முப்பத்தி இந்தி கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பிக்களை அவங்களால ஓவர்டேக் பண்ண முடியல அதான் மக்கள் கொடுத்துருக்கக்கூடிய மெசேஜ் அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும் கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு உலகத்தில் எந்த கட்சியும் தன்னுடைய ஆட்சியை தக்க வைக்கல ட்ரம்ப் அவர்கள் ஆரம்பித்து ஐரோப்பிய நாடுகள் போங்க யாருமே ஆட்சியை தக்க வைக்கல கொரோனாவுக்கு பிறகு ஆனால் கொரோனாவுக்கு பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை தக்க வைத்திருக்கின்றோம் அதுவும் இந்தியாவில் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு பிறகு மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் பிரதமராக வந்திருக்கின்றார்கள் என்பது சாதனை தான் அவங்க அத்தனை கட்சி சேர்ந்து எங்கள் ஒரு கட்சியினுடைய எம்பி அவங்களால ஓட்டேக் பண்ண முடியலை இதை நாங்கள் சாதனையாகத்தான் பார்க்கின்றோம் அதே நேரத்தில் லாசஸ் நடந்திருக்கு யூபியில் எங்களுடைய எண்ணிக்கை குறைந்திருக்கிறது நிச்சயமாக காஸ் ஆஃப் கன்சர்ன் அதற்கான காரணத்தை எங்களுடைய தலைவர்கள் ஆராய்வார்கள் சரி செய்வார்கள் ராஜஸ்தான்ல பதினோரு இடத்தை நாங்கள் விட்டு கொடுத்துருக்கோம் போன முறை இருபத்தஞ்சு இந்த முறை பதினாலு அதற்கான காரணத்தை ஆராய போகிறோம் மும்பையில் எங்களுடைய வின்னிங் கம்மியாயிருக்கு அதற்கான காரணத்தை ஆறாயிரம் மகாராஷ்டிராவில் பதினெட்டுக்கு வந்திருக்கோம் கூட்டணியாக பாரதிய ஜனதா கட்சி குறைந்திருக்கு அதற்கான காரணத்தை ஆறாயிரம் அதே நேரத்தில் நாங்கள் சந்தோஷப்படுவது தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சிகள் இன்ஸ்பிரேஷன் ஒரிசால ஆட்சிக்கு வந்திருக்கும் ஒரிசால இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக மாண்புமிகு நவீன் பட்நாயக் அவர்களுடைய ஆட்சி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பாரதிய ஜனதா கட்சி பொறுமையாக காத்திருந்து இரண்டாயிரத்தி நான்குல இருந்து பாருங்க பூஜ்யம் சீட்டு ஒரு சீட்டு மூணு சீட்டு எட்டு சீட்டுன்னு வந்து ஒரிசால பதினெட்டு எம்பிக்களை பெற்று தனிப்பெரும்பான்மையோடு ஒரிசால ஆட்சி அமைக்கணும் இதுதான் இந்த லெசன்ல எலெக்ஷன்ல வந்திருக்கக்கூடிய பெரிய லெசன் அதனால அது தமிழகத்தில் ஒரு நாள் அது நடக்கும் பொறுமையா இருக்கணும் வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அதனால் இதையெல்லாம் இவ்வளவு பாசிட்டிவா பார்க்கறோம் அருணாச்சல பிரதேஷ் மூன்றாவது முறையாக ஆட்சியை தக்க வச்சிருக்கிறோம் இதையெல்லாம் இந்த தேர்தல் நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் ஆனால் எங்களை பொறுத்தவரை எங்கே தவறு நடந்திருக்கோ சரி பண்றோம் தான் மக்கள் கொடுத்துருக்கக்கூடிய தீர்ப்பை தலைவணங்கி ஏற்றுக்கிறோம் யூபியில் அவ்வளவு இருக்கக்கூடாது ஆயிருக்கு அதற்கான காரணத்தை கண்டுபிடிச்சு தலைவர்கள் சரி செய்வாங்க மகாராஷ்டிராவில் அவ்வளோ ஆயிரக்கூடாது நாங்கள் ஆட்சியில் இருக்கோம் ஆயிருக்கு அதை சரி பண்றோம் மக்களுடைய தீர்ப்பனை காலையில் தேவேந்திர பட்னவிஸ் அவங்க பிரஸ் மீட்டில் சொன்னாங்க தலை வணங்கி ஏற்றுக்கொள்கின்றோம் என்று அதனால் இவ்வளவு விஷயங்கள் இந்த நாட்டுக்குள்ள நடந்திருக்கு அதனால் அதையும் நம்ம நல்லதாக பார்த்து தாங்க ஆகணும் அட்லீஸ்ட் இப்போ சொல்கிறாங்க இல்லைங்கண்ணா இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க நோட்டா கட்சி ஏன்னா அவங்க தானே சொன்னாங்க இப்போ அந்த புத்தி வந்திருக்குல்ல அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க நோட்டா கட்சி கூட்டணிக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி கொடி பிடிக்கக்கூடாது கொடி இல்லாமல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரணும் தேர்தல் பிரச்சாரம் நாங்களே பண்ணிக்கிறோம் நீங்கள் சும்மா இருந்தால் போதும் அஞ்சு சீட்டு வாங்கிட்டு கூட்டணி இதெல்லாம் சொன்னது யாருங்கண்ணா நோட்டாவை தாண்டி வருமா மூணு பர்சன்ட்டை தாண்டுமா இன்னைக்கு

தலை நிமிர்ந்து நடக்கும் அளவுக்கு எங்களுடைய தொண்டர்களுக்கு மரியாதை வந்திருக்கு அது பெரிய விஷயம் ஒரு தொண்டனுக்கு ஒரு கட்சியில மரியாதை தரும் என் தொண்ட தலை நிமிர்ந்து இடத்துல கட்சி கொடியை பிடித்து ஓட்டு கேட்க முப்பது ஆண்டுகளாக போட்டியிடாத தொகுதியில இருக்கோம் இருபது ஆண்டுகளாக தாமரை போகாத இடத்துல ஓட்டு வாங்கியிருக்கோம் இப்படிதானே கட்சி வளரும் இதே ஒரிசால நீங்க நவீன் கூட கூட்டணி வைங்கன்னு ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லி இருந்தால் ஆட்சிக்கு வந்திருக்குமா ஒரு பர்சன்ட் கட்சின்னு சொன்னிங்க ஒரிசாலு ரெண்டாயிரத்தி நாலில் பூஜ்ஜியம் கட்சி நீங்கள் ஒரு சீட் ரெண்டாயிரத்தி ஒம்போது பதினாலில் மூணு பத்தொம்போதில் எட்டு இன்றைக்கி எங்கே இருக்குமோன்னு இருக்கு ஒரு கட்சி படிப்படியாகத்தான் வளர முடியும் எனக்கு கொடுத்துருக்கக்கூடிய வேலை இந்த கட்சியை வளர்ப்பது தான் என் வேலை இன்னொருத்தரோடு அனுசரையாக இருப்பது என் வேலை கிடையாது எனக்கு மோடி அவர்களாக இருக்கட்டும் தேசிய தலைவராக இருக்கட்டும் எனக்கு சொல்லிக் கொடுக்கறது இந்த மைதானத்தில் இப்படி தான் விளையாடணும்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க அந்த மைதானத்தில் கட்சி இப்படித்தான் விளையாடும் ஒருவேளை அனுசரணையாக வேண்டும் என்று கட்சி நினைச்சா இன்னொரு தலைவரை போட்டு அனுசரணையா போய்க்குவா ஆனா அண்ணாமலையை பொறுத்தவரை இந்த அரசியலை செய்ய வேண்டும்னு சொல்லியிருக்காங்க அப்படித்தான் செஞ்சுக்கிட்டு அதுக்கு மக்கள் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க வெற்றி பார்க்கிறோம் தோல்வியும் பார்க்கிறோம் அதை எப்படி அடுத்த கட்டம் எடுத்து செல்ல வேண்டும் என்று யோசிக்கின்றோம் எடுத்து செல்வோம் அதனால பாரதிய ஜனதா கட்சி நீங்க பாக்கணும் இன்னைக்கு ஜெயிச்சுட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க ஓ பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வந்துருச்சு இந்த பேச்சை இன்னைக்கு தானே வந்திருக்கு இத்தனை காலமா நோட்டா கட்சி எத்தனை இடத்துல பத்திரிகை ஆனால் எங்களை பொறுத்தவரை எங்கள் இலக்கில் போறோம் நாளைக்கு காலையில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் தமிழகத்தில் என்பது எங்களுடைய நோக்கம் இல்லைங்க அது நடக்காதுன்னு எங்களுக்கு தெரியும் இன்னும் உழைப்பு கொடுக்கணும் போகணும் இந்த நாவடக்கம் அதே நாவடக்கத்தோடு அவங்க பேசியிருக்கலாமே அதே நாவடக்கடத்தோடு அவங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களை தொண்டர்களை மதிச்சிருக்கலாமே பாரதிய ஜனதா கட்சி இந்த கட்சி அந்த கட்சி இப்போது சொல்றாங்களே அந்த சொந்த தலைவர்களுடைய சொன்ன தலைவருடைய மகள்ல எங்க வைக்கிறாங்க மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு நிற்கிறாங்க அதே தலைவர்கள் தான் சென்னையில பேசினாங்க அதையெல்லாம் ஏன் நாவடக்கத்தோடு அவங்க பேசலாம் அதே தலைவர்களுடைய சொந்த மகன் அந்த தொகுதியில எம்பியாக இருந்தவர் ஏன் மூணாவது இடத்துக்கு போகணும் அதெல்லாம் கூட மக்கள் பார்க்கறாங்க எவ்வளவு ஓட்டு கம்மியா வாங்கியிருக்காங்க சென்னையில மூன்று இடத்திலும் கூட தலைநகரத்துல இரண்டு இடத்துல பாரதிய ஜனதா கட்சி இங்கே ஆளுகின்ற கட்சி ஐந்து முறை இருந்த அதிமுகவையும் இரண்டாவது மூணாவது இடத்துக்கு தள்ளி இருக்கும் மதுரையில் அதிமுக மூணாவது இடத்துக்கு தள்ளி இருக்கும் திருநெல்வேலி சத சவுத்துல பாருங்க கன்னியாகுமரியில் அவங்களுடைய வாக்கு என்ன அதனால இந்த தலைவர்கள் நாவடக்கத்தோடு பேசாததற்கு மக்கள் கொடுத்த அதிமுக கொடுத்த பரிசு தான் இவங்க நாவடக்கத்தோடு அண்ணே நம்ம ஒரு கட்சி எப்ப இருக்கும் எம்பிக்கள் இருக்கணும் எம்எல்ஏக்கள் இருக்கணும் அந்த கட்சி வளர்ச்சி பாதையில் இருக்கணும் ரெண்டாயிரத்தி பதினான்குல பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக வாக்கு சதவீதம் எவ்வளவு பாருங்க நாற்பத்தி ரெண்டு சதவீதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த கட்சியினுடைய வாக்கு சதவீதத்தை பாருங்க ஏன் குறையுது காரணம் நாங்களா காரணம் நாங்களா அவங்க பிஹேவியர் எங்க பிஹேவியர் ஒண்ணு இல்லை எங்க வாக்கு சதவீதம் ஏன் ஏறுது மக்கள் நாங்கள் போற பாதை சரின்னு நினைக்கிறாங்க ஆனால் நான் மறுபடியும் சொல்றேன்னா எந்த கட்சியும் நான் குறை சொல்லு அண்ணன் சொன்னாங்க அண்ணா இந்த தலைவர் இந்த மாதிரி சொன்னாங்க அதுக்காக நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன் நான் யாரையும் குறை சொல்லுது

தமிழக அரசியலில் முதன் முதலாக ஒரு கட்சி ஆட்சி அமைக்க முடியும் என்பதை தமிழக மக்கள் நிராகரிப்பார்கள் இன்னைக்கு தேர்தலில் ரிசல்ட் ஒரு மாதிரி வந்திருந்தாலும் கூட ஒரு ரெண்டு பக்கம் ஓட்டு பிரிஞ்சது ஒருத்தர் வந்துட்டாங்க அப்படின்னு சில பேர் சொல்லலாம் ஆனால் நான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதன் முதலாக கூட்டணி ஆட்சி நடக்கும் என்பது என்னுடைய கணிப்பு நான் தனிப்பட்ட முறையில் ஏன்னா இரண்டு துருவத்திலிருந்து மூன்று துருவமாக மாறி இருக்கு அதுவும் மூன்றாவது துருவம் அரசியலே நிலைத்து நிற்கும் என்கின்ற நம்பிக்கை மக்களுக்கு வந்திருக்கு

இருபத்தி ஆறு சதவீதத்துக்கு வந்திருக்காங்க கிட்டத்தட்ட திமுகவை பொறுத்தவரை ஆறு சதவீதம் திராவிட முன்னேற்றக் கழகம் தன்னுடைய வாக்கை இழந்திருக்கிறார் அது என்ன மெசேஜ் அப்படின்னா ஐந்து வருடத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆறு சதவீதம் இழந்திருக்கு பாராளுமன்ற தேர்தல் ஆனால் பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அகில இந்திய அளவில் முப்பத்தி எட்டு சதவீதம் இன்னைக்கு முப்பத்தி ஆறு சதவீதம் ஒன்று சதவீதம் நாங்கள் இழந்திருக்கோம் ஒத்துக்குறோம் நாங்கள் இழந்திருக்கோம் எதற்காக இழந்தோம் என்பதை பரிசீலனை பண்ணுறோம் மக்கள் கொடுக்குற தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கிறோம் ஆனா ஆறு சதவீதம் வாக்குகளை எழுந்திருக்கக்கூடிய திமுக இந்திய அளவில் ஜெயிச்ச மாதிரி பேசுறது என்ன நியாயங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு தோல்வி என்று சொல்லக்கூடிய திமுக அவர்களுடைய வாக்கு சதவீதம் எதற்காக ஆறு சதவீதம் கீழே வந்திருக்கு நான் திமுக கூட்டணி பத்தியே பேசலாம் திமுக சிம்பிளுடைய ஓட்டை பத்தி பேசுறேன் சார் டூ தௌசண்ட் நைன்டீன் டிஎம்கே சிம்பிள் ஓட்டு முப்பத்தி மூன்று புள்ளி ஐந்து ரெண்டு சதவீதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது திமுக சிம்பிள் ஓட்டு இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது மூணு இது ஒரு சாதனையாக நாங்கள் பார்க்குறோம் தமிழகத்தில் பாரதி ஜனாதா கட்சிக்கு அந்த வாக்கு மாறி இருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம் காரணம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதிமுகவினுடைய ஓட்டுக்கும் ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு அதிமுக ஓட்டுக்கும் பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அதே லெவலில் தான் இருக்கு அப்ப திமுகவினுடைய ஆறு சதவீத ஓட்டு எங்க போச்சுங்கன்னா அது பாரதி ஜனாதா கட்சியின் பக்கம் வந்திருக்கு அதைத்தான் இந்த தேர்தல் ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தல் சொல்லுது நாங்கள் பார்க்குறோம் ஆனால் நான் நான் தமிழர் கட்சி அந்த நேரத்தில் பாராட்டுகிறேன் காரணம் எங்களுக்கும் அவர்களுக்கும் அரசியல் சித்தாந்த அடிப்படையிலே கடுமையான வாக்குவாதங்கள் நடந்தாலும் கூட நேர்மையாக இந்த காலத்தில் அவங்க நின்று பணம் கொடுக்காம நின்று எல்லா இடத்திலும் கூட ஒரு வேட்பாளரை கொண்டு வந்து அவங்க போட்டு ஒரு அடிப்படை கட்டமைப்பு இல்லாமல் தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சி எலெக்ஷன் நின்றிருக்காங்க அதனால நம்ம சும்மா ஒரு குற்றம் நான் குற்றம் சொல்ல விரும்பல அதுவும் கூட்டணி இல்லாமல் தனிஞ்சு நின்றுக்கிறாங்க புது சிம்பல் நின்று தேர்தலுக்கு முன்பு ஒரு புது ஆனால் நாம் தமிழரை பொறுத்தவரை அவர்களும் ஒரு செய்தி சொல்றாங்க திராவிட அரசியலிருந்து வெளியே வர ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பது நாம் தமிழர் கட்சியும் செய்தி குறை சொல்வதற்காக இந்த நேரத்தில் குறை சொன்னா என்னுடைய கடமையை நான் தப்பா அர்த்தம் அதனால் நாம் தமிழர் கட்சி எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க நானும் பார்த்தேன் நாம் தமிழரை பொறுத்தவரை அவர்களுக்கு அவங்க சித்தாந்தத்தை மக்கள் முன்னாடி வைக்கிறாங்க நான் ஏற்கனவே சொன்னேன் தயவு செஞ்சு சீமான் என்ன கம்பேர் பண்ணி இந்த போட்டி கொண்டு வராது இல்லை பாரதிய ஜனதா கட்சியை விட அதிக ஓட்டு வாங்கிடுவா தேவையில்லாத வேலைங்க அதுக்குள்ள நான் போக வேண்டாம் அவருடைய பாதையில் அவர் பயணிக்கட்டும் எங்கள் பாதையில் நாங்கள் பயணிக்கிறோம் இந்த முறை நான் வந்து இல்லை இல்லை நாங்கள் ஓட்டு அதிகமாக வாங்கிட்டோம் நாம் தமிழர் கட்சி அண்ணன் கட்சியை கலைப்பார நான் கேட்க விரும்பல அவர் பாதை பாதை அவர் போட்டோம் ஆனால் நாம் தமிழர் கட்சி நேர்மையாக இந்த அரசியல் நின்றிருக்காங்க தமிழக அரசியலில் நேர்மையாக வாக்கு வாங்கியிருக்காங்க அதை இந்த நேரத்தில் நான் பாராட்டித்தான் ஆக வேண்டும்

அது கன்னியாகுமரியில் நான்கு முனை போட்டி ஆரம்பிச்சு ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு களம் வேர் ஆனா எங்களுடைய வேட்பாளர் கடுமையாக உழைத்து இன்னும் அதிகமான வாக்குகளை பெற்று நம்முடைய வேட்பாளர்கள் இந்த நேரத்தில் சாதனை செய்திருப்பதாக தான் நாங்க பார்க்கறோம் ராகுல் காந்தி அவர்களுடைய பாரத் ஜோடோ யாத்திரை ஆரம்பிக்கப்பட்ட இடம் அது கன்னியாகுமரிக்குள்ள காங்கிரஸ் டூ டிஎம்கே ஒன்னா சேரும் பொழுது அது ஒரு ஃபார்மிடபிள் காம்பினேஷன் உங்களுக்கு டெமோகிராஃபி தெரியும் அதை தாண்டி இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி அங்கே நின்று இந்த வாக்கை எடுத்து வருகின்ற காலத்தில் வெற்றி பெறுவாங்க டூ தௌசண்ட் கன்னியாகுமரியும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் கம்பேரிசன் இல்லைங்கன்னா அது கண்டிப்பா வேறு வேறு களம் இரண்டும் வர வர இங்கிருந்து வர தமிழகத்தினுடைய கலாச்சாரத்தை எங்கேயும் யாரும் அவமதிக்கவில்லை கலாச்சாரத்தை சரி நான் அந்த பஞ்சாயத்தை நவீன் பட்நாயக் அவர்களை தோற்கடிக்க முடியும் யாராச்சும் இதுவரை நம்பியிருக்காங்களா நானுமே நம்பல ஒரு இரண்டு ஆண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஆனா இன்னைக்கு எப்ப வி கே பாண்டியன் அவர்கள் முழு நேர அரசியலுக்கு வந்தாங்களோ ஒரிசா மக்கள் கோக்கடி என்ன மெசேஜ் ஒரிசா மக்கள் அவர்களுடைய மண்ணை சார்ந்த அரசியலை எடுத்து நடத்த வேண்டும் என்று அவங்க அவங்க முடிவு முடிவு எப்படி முடியும் அந்த மக்களுடைய ஆதங்கம் ஒரிசாவை பொறுத்தவரை மண் சார்ந்த அரசியலாக இருக்கணும் அவர்கள் எப்ப அரசியலுக்குள்ள பிஜு ஜனதா தள் கட்சியில நம்பர் டூவாக ஆக அறிமுகப்படுத்தப்பட்டாரோ அதன் பிறகு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்பு பெரிய தோல்விங்க பெரிய தோல்வி அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்எல்ஏ எங்கிருந்துச்சு தனிப்பெரும்பான்மையில வந்திருக்கும் அதனால் பாரதிய ஜனதா கட்சி பிரச்சாரத்தின் பொழுது என்ன சொன்னார்களோ அதை ஒரிசா மக்கள் அங்கீகாரம் செய்வதாகத்தான் இந்த தீர்ப்பை நாங்கள் பார்க்குறோம் அதே நேரத்தில் எங்கேயும் நாங்க பண்ணல யாரோ வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ போடுறாங்க இந்த வீடியோவில் யாரோ சாப்பிட்ற மாதிரி போடுறாங்க அது பாரதிய ஜனதா கட்சி நாங்க போட்டோமா எங்க அதிகாரப்பூர்வ பக்கத்தில் நாங்கள் போட்டோமா இல்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் ஒரிசாவை சார்ந்தவங்க யாராச்சும் போட்டாங்களா யாருமே போடல அந்த வீடியோவை யார் கிரியேட் பண்ணாங்கன்னு தெரியாது அந்த வீடியோவை வைத்துக்கொண்டு அவங்க கருத்து கொடுக்குறாங்க பாரதிய ஜனதா கட்சி அதிகாரப்பூர்வ வீடியோவே கிடையாது தமிழ்நாட்டில் திமுக பத்தி ஒரு வீடியோ வருது நான் போட்டா நீங்க கருத்து என்கிட்ட கேட்கலாம் அது வேற யாராச்சும் போட்டா கருத்து நான் எப்படி சொல்ல முடியல ஆனா தேர்தலை பொறுத்தவரை ஒரு ஒரு தேர்தலும் சில நேரத்தில் ஒரு கட்சி அந்தஸ்து இழக்குது அடுத்த தேர்தல் நடக்கும் பொழுது மறுபடியும் அந்தஸ்த பெற்றுக்குது அது கிளாசிக் உதாரணம் ஆந்திர பிரதேஷ் போன முறை சந்திரபாபு நாயுடு அவர்கள் தெலுங்கு தேசம் கட்சி எங்கிருந்துச்சு நமக்கு தெரியும் தெலுங்கு தேசம் கட்சி நூத்தி எழுபத்தி அஞ்சு இடத்துல அப்படியே ஸ்விங் பண்ணி ஐம்பத்தெட்டு அதனால் அரசியலை பொறுத்தவரை எப்பொழுதும் ஆச்சரியம் நடக்கலாம் ஆனால் தலைவர்கள் களத்தில் வேலை செய்யலாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அதனால இங்க குறைஞ்சிருச்சு அங்க குறைஞ்சிருச்சு பாக்குறத விட இது ஒரு பாலிடிக்ஸ்ல சில நேரம் உயரமும் சில நேரம் சரிவும் வருவது சகஜம்தான் பார்க்குறோம் எங்க அப்பா அரசியல் இல்லன்னா எங்க அப்பா பேர் குப்புசாமிங்கண்ணா விவசாயம் பண்றாரு கருணாநிதி இல்ல அவர் ஆறு டைம் எம்எல்ஏ எங்க அப்பா தோட்டத்தில் ஆடு மாடு மேய்ச்சு விவசாயம் பண்றாரு பையன் நானும் ஆனால் நான் ஜெயிக்கிற கொஞ்சம் நேரம் ஆகும் படிப்படியா படிப்படியா ஒரு ஒரு படியா ஏறித்தான் ஜெயிக்க முடியும் எங்க அப்பா கருணாநிதியா இருந்தா நானும் ஜெயிச்சிருப்பேன் அப்பா குப்புசாமி குப்புசாமி எனக்கு என்ன சொல்லி கொடுத்து என்ன கைத்த குப்புசாமி என்ன சொல்லி கொடுத்துருக்காருன்னா தம்பி மெதுவா போ நாயம்மா போ நேர்மையா போ நீ ஒரு நாள் ஜெயிப்பேன்னு தான் குப்புசாமி எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு கனிமொழி அக்கா சொல்லியிருக்காரு அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவர் பொறுப்பில் இருந்து விலக வேண்டும் ஒருவேளை கனிமொழி அக்கா பிஜேபிக்கு வர மாதிரி இருந்தா பரிசீலனை பண்றேன் பாக்குறீங்க இரண்டு கட்சிகளும் பல்வேறு நிபந்தனைகள் தான் சொல்றாங்க கூட்டணி ஆட்சி எப்படி பார்க்க போறீங்க கூட்டணி ஆட்சி எங்களுக்கு புதிது இல்லைங்கண்ணா அடல் பிகாரி வாஜ்பாயி அவருடைய காலத்தில் ஒரு அற்புதமான கூட்டணி ஆட்சியை நடத்தி காட்டியவர்கள் நாங்கள் இந்த முறை எங்களுடைய கூட்டணி கட்சிகள் கிட்டத்தட்ட ஐம்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு வர்றாங்க முக்கியமானவர்கள் அதனால் எங்களால் ஒரு அற்புதமான ஐந்தாண்டு கால கூட்டணி ஆட்சி கொடுக்க முடியும் என்று நம்புகின்றோம் அதில் இரண்டு முக்கியமான தலைவர்கள் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் திரு நிதிஷ்குமார் அவர்கள் இணைந்து எங்க விஷனை ஷேர் பண்ணி என் கூட நிக்க போறாங்கன்னா அதனால் எங்களுக்கு இது புதிதில்லை ஏற்கனவே சொன்னது போல கூட்டணி ஆட்சி மிக திறமையாக சிறப்பாக எங்களால் நடத்தி காட்ட முடியும் என்பதை நரேந்திர மோடி ஐயா காட்டுவாங்க பத்தாண்டு காலமாக ஆட்சி எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி தாங்க ஆட்சி நடக்கும் அதில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது கூட்டணி ஆட்சிக்காக பாரதிய ஜனதா கட்சி தன்மையை மாற்றிக்காதுங்கன்னா எல்லோருமே அரவிணைத்து பத்தாண்டு காலமாக செய்த அதே சாதனை தலைவர்களும் டெல்லியில் இருக்கிறாங்க ரெண்டு தலைவர்களும் என்டிஏ ஏ மீட்டிங்ல பங்கேற்றுக்கிட்டு இருக்காங்க ரெண்டு தலைவர்களும் ப்ரீ போல் அலையன்ஸ் எங்களோட வந்தவங்க ரெண்டு தலைவர்களும் எலக்ஷனுக்கு பின்னாடி அலையன்ஸ்க்கு வரல ரெண்டு தலைவர்களும் குறிப்பாக நிதிஷ்குமார் அவர்கள் எனக்கு அது வேண்டாம் என்று சொல்லி வந்தவங்க ஆரம்பத்திலே உருவாக்குவதற்கு காரணமான நிதிஷ்குமார் அவர்கள் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு எங்களோடு வந்து அதே போல சந்திரபாபு நாயுடு அவர்கள் தேர்தலுக்கு முன்பு எங்களோடு வந்து கூட்டணி ஃபார்ம் நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இட்ஸ் ப்ரீ போல் அலையன்ஸ் இது வந்து அலையன்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸ் இல்லைங்க தேர்தலுக்கு மத்தியிலே நாங்கள் இணையவில்லை அதனால் இது நிலைத்திருக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய கூட்டணிங்கண்ணா ஆனா எந்த விவகாரமும் யாருக்கும் கை கொடுக்கும் என்று யாரும் சொல்ல முடியாதுங்கண்ணா உதாரணத்திற்கு ஓட்டு போடுற மக்கள் பல விஷயத்தை பார்த்து ஓட்டு போடுறாங்க தமிழ்நாட்டினுடைய தன்மை வேறு கர்நாடகாவினுடைய தன்மை வேறு இதே நீங்க தெலங்கானாவில் பாருங்க பாரதிய ஜனதா கட்சி நாலு இடத்துல இருந்து எட்டு இடத்துக்கு வந்திருக்கு கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆளுகின்ற காங்கிரஸ் அவ்வளவு வலிமையான காங்கிரஸ் இருந்தும் பாரதிய ஜனதா கட்சி இருபத்தி ரெண்டு ஜெயிச்சிருக்கு இந்தியாவை பொறுத்தவரை இந்த தேர்தலில் ஒரு ஒரு மாநிலத்தில் ஒரு விதமான பிஹேவியர் இருக்கு மக்களை பொறுத்தவரை லோக்கல் பிரச்சனையை பல விஷயங்களை பார்த்து கலந்து வாக்களித்திருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை தமிழகத்திலிருந்து எல்லோருக்கும் கொடுத்திருக்கக்கூடிய பணி அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு இங்கே உழைக்க வேண்டும் என்பதுதான் கூடிய பணிகள் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மாநிலங்களவை உறுப்பினராக தேசிய ஜனநாயக முக்கியமான ஒரு வேல்யூபிள் மெம்பர் அவங்க இருக்கிறாங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க வருகின்றதெல்லாம் வருகின்ற காலத்துல பொறுத்திருந்து பார்ப்போம்

தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்துருக்குன்னு சொன்ன நிறைய நண்பர்கள் வளரலீங்க வளர்ந்துருக்கிறது உண்மைதானே அதே நேரத்தில் இந்திய அளவில் நிறைய இடங்கள் வருவோம் என்று எதிர்பார்த்தோம் வரல ஏன் வரல பரிசீலனை பண்றோம் இப்போ நான் சொன்னதெல்லாம் நான் கடவுள் ஆயிரம் கடவுள் இல்ல சாதாரண மனிதன் தான் ஆனால் வருகின்ற காலத்தில் இன்னும் சரியான தளத்தை பார்ப்போம் அதை ஏற்கனவே நண்பருக்கு சொன்னது போல இப்ப உங்க எக்ஸ்பெக்டேஷனை இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா நீங்களும் உள்ளூர ஒப்புக்கொள்ளுகின்றீர்கள் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்திருக்கு ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு வருகின்ற காலத்தில் அந்த இடத்தை நாங்கள் அடைவோம் ஓகே அண்ணா சத்தமா சொல்லுங்கண்ணா அண்ணா விளவங்கோட பொறுத்தவரை குறிப்பாக நம்முடைய நந்தி நந்திரி அவங்க இந்த முறை போட்டியிட்டாங்க இதற்கு முன்பு அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அக்கா அவர்கள் ராஜினாமா குறித்த பிறகு நம்முடைய தேசிய தலைவருகிட்ட ஒரு கருத்து வச்சாங்க எனக்கு கன்னியாகுமரி சீட்டு வேண்டாம் நான் எதுவும் கேட்க போறதில்ல விளவங்கோடு சீட்டு கேட்க போறதில்ல இன்னும் கொஞ்ச நாள் இந்த பாரதிய ஜனதா கட்சியில் நான் தொண்டராக பணி செய்ய விரும்புகின்றேன் என்கின்ற கருத்தை நட்டாஜியோட இல்லத்தில் வச்சாங்க நானும் கூட இருந்தேன் அதனால் என்னை வந்து எதுக்குமே நீங்கள் கன்சிடர் பண்ணாதீங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெரும் தலைவர்கள் மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க பொன்னாரன் எல்லாம் இருக்கிறாங்க அதனால் நான் கொஞ்ச நாளைக்கு பணி செய்கிறேன் என்னை கன்சிடர் பண்ணாதீங்கன்னு அவங்க கேட்டுக்கிட்டாங்க இன்னைக்கு அவங்க தொண்டராக தொண்டராக பணியாற்றுறாங்க ஆனால் விலவங்கோட்டில் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கும் கடுமையாக போராடி வந்திருக்கோம் வெற்றி தோல்வி என்பதெல்லாம் சகஜமையாக ஒரு இடத்துல வெற்றி கிடைக்கும் ஒரு இடத்துல தோல்வி கிடைக்கும் குறிப்பாக கன்னியாகுமரி ட்ரெண்ட் உங்களுக்கு தெரியும் அதனால் எங்களுக்கு விஜயதாரணி அக்கா இருக்கிறாங்க நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க கடுமையாக உழைப்பான அடுத்த முறை நாங்கள் ஜெயிக்கணும் ஆனால் இந்த முறை வெற்றி பெற்றிருக்கக்கூடிய வெற்றி வேட்பாளருக்கு எங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சு அண்ணா கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க அண்ணா இன்னைக்கு நாம ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல பேசிட்டு இருக்கோம் மோடி ஐயா பதவி ஏற்கணும் அதுக்கு ரெண்டு மூணு நாள் பாக்கி இருக்கு பதவி ஏற்பா எங்களுடைய சாதனையை நீங்க பார்க்கணும் இது எல்லாம் நீங்க பாப்பீங்க அதற்கான நேரமும் காலமும் வரும்பொழுது பேசுவாங்க என்ன சும்மா இருக்கவே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை யாரும் எதிர்க்கலிங்கண்ணா யாரும் எதிர்க்கல அது வந்து கன்சென்சஸ் வேணும் நாம வந்து தனி பெரும்பான்மை பெற்று ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வந்தாலும் கூட அதை கன்சென்சஸோட தான் கொண்டு வர போறோம் ஏன்னா உங்களுக்கு தெரியும் சட்டமன்றத்திலும் அதற்கு அனுமதி வேண்டும் அதை நாம் புரிஞ்சுக்கணும் பாராளுமன்றத்தில் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க பாராளுமன்றத்தினுடைய அனுமதி சட்டமன்றத்தினுடைய அனுமதி பெரிய ப்ராசஸ் ஜிஎஸ்டி வந்த மாதிரிங்க அதனால் அப்படி இருந்தாலும் அது கன்சென்சஸ் இப்படி இருந்தாலும் கன்சென்சஸ் தான் அதை நிச்சயமாக எல்லாத்துக்கிட்டையும் பேசி எல்லோரையும் ஒரே வழி பாதைகளை கொண்டு வந்து அதை ஏற்றுவதற்கான எல்லா முயற்சியும் நம்ம கட்சி எடுப்பாங்க ஏன்னா எங்கள் மேனிபெஸ்டோ ப்ராமிஸ் அது அதனால் நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள் எந்த நிபந்தனையும் யாரும் வைக்கலீங்கண்ணா ஏன்னா பத்திரிகையில் வருது எல்லாரும் டெல்லியில் இருக்கிறாங்க எல்லாரும் வந்து முழு ஆதரவு கொடுப்பதா சொல்லியிருக்கிறாங்க சந்திரபாபு நாயுடு அவர்கள் இன்று காலையில் பிரஸ் மீட்டில் சொன்னாங்க முழு ஆதரவு கொடுக்குறோன்னு நிதிஷ்குமார் ஐயா நேத்தே பேசினாங்க காலையில முதல் விமானத்துல டெல்லி போறோன்னு அவங்களும் வந்திருக்காங்க அதனால எல்லோரும் நிபந்தனை இல்லாமல் முழு ஆதரவு கொடுத்துருக்கும் பொழுது பத்திரிக்கையில யூகத்தின் அடிப்படையில் வரக்கூடிய செய்திக்கு நான் கருத்து சொன்னா தப்பா போயிருங்க பத்திரிகை நண்பர்களுக்கு மறுபடியும் வணக்கத்தை தெரிவித்து நன்றியை தெரிவித்து நன்றி